ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒன்னு நட்டு வச்சு நான் பூவாயே ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சு நான் பூவாயே நானா பாடலையே நீதான் பாட வச்ச நானா பாடலையே நீதான் ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒன்னு நட்டு வச்ச வைகையில வந்தோ நெஞ்சிலே வந்தது வஞ்சி நான் கேட்ட வரோ வந்து நீ தந்ததுன்னு சின்ன பூ பார்த்து சேர்ந்ததை காத்து சிந்துதான் பாடுது பொண்ணு மணி தேரு நாம் பூட்டி வச்சேன் பாரு என்ன தேடி நீ அங்க வந்து சேரு வெத போட்டேன் அது விளைஞ்சாச்சு நீ வாயே பார்த்து ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒன்னு நட்டு வச்சேன்னா பூவாயே ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒன்னு கட்டி வச்சேன் நான் பூவாயே கண்ணுதான் தூங்கவில்லை காரணம் தோணவில்லை ஒண்ணு நான் ஜாதி முள்ள ஆகவில்லை கண்ணிதான் நாத்து கண்ண நீ காத்து வந்துதான் கூடவில்லை கூறப்பட்டு நீ வாங்கி வரும் வேல போடு ஒரு மாலை நீ சொல்லு அந்த நாள் ஏன் ஜாமி நான் காத்திருக்கேன் என்ன நேர்ந்த நீதானே ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒன்று நட்டு வச்சேன்னா பூவாயே ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி நானா பாடலையே நானா பாடலையே நீ பாட வச்ச ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சும் நாம்